அஸ்வத் குருபியோ நம. ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ரங்க ரெங்க நாராயண ஜீயர் திருவடியே சரணம். ஸ்ரீமன்ன ஸ்ரீ ஸ்ரீ முதலியாண்டான் திருவடியே சரணம். பக்த பாகவதர் எல்லோருக்குமே ஆசீர்வதித்து நமக்கு மொத ராமநவமி நடந்தது. இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம், 500 வருஷத்துக்கு அப்புறம் கொண்டாடக்கூடிய ஒரு மொத ராமநவமி நாம் இந்த வருஷம் கொண்டாடுறோம். அந்த கொண்டாட்டத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய சங்கரா டிவி மூலியமா நம்ம அயோத்தியால நம்ம இந்த ஒரு கொண்டாட்டத்தை பிரம்மாண்டமா நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். எல்லா விதமான ஹோமங்கள், ராமரை பற்றியும் ராம சஹஸ்ரநாமம், லக்ஷார்ச்சனை, எல்லா விதமான ஹோமங்கள், அர்ச்சனைகள், இது எல்லாமே நம்ம சங்கரா டிவி மூலியமா நம்ம அயோத்தியாலேயே ராமர பாதத்து அடியிலேயே நம்ம எல்லாருமே ஒரு சேவிக்கிறோம். ஏப்ரல் 17ஆம் தேதி இருக்கக்கூடிய இந்த ராமநவமிக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்லபடியா கொண்டாடிட்டு எல்லாருமே வரணும்னு சொல்லி நம்ம இது பண்ணிக்கிறோம். அடியேன் ராமானுஜதாஸ்.
மீண்டும் தயாராகுங்கள். ஸ்ரீ அயோத்திய ராமனின் முதல் ஜனன மகோத்சவத்தை முன்னிட்டு அயோத்தியில் மிக பிரம்மாண்ட திருவிழா. ஸ்ரீ ராம சடாக்ஷரி ஹோமம் மற்றும் நாமகரண சம்ஸ்கார ஹோமம், ஸ்ரீராமர் லட்சார்ச்சனை, ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாண வைபோகம். நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் ஓர் மகாபாக்கியம். உங்கள் பெயரில் மகா சங்கல்பம் மற்றும் மகா பிரசாதம். தொடர்புக்கு 9663300841.